திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம் சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் முக்கரணங்களால் வெளுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பாசூர் என்ற தலம். பசுமை கூட்டல் ஊர் பாசூர் என்று குறிக்கலாம். பாசு அப்படிங்கிற சொல்லுக்கு மூங்கில் அப்படிங்கிற தல விருட்சம் வந்து மூங்கில். இறைவன் வந்து அந்த மூங்கில் அடியில் தான் வந்தார். அதாவது குறும்பர் அரசனுக்கு சார்பாக சமணர்கள் வந்து கரிகால் சோழன் மேல ஏவிய பாம்பை சிவபெருமான் வந்து எழுந்தருளி தடுத்தாட்டினார் அப்படின்னு தல மான்மியம் சொல்லுது. அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, கரிகால சோழனை கொல்ல நினைந்து அவன் விரோதியாகிய ஒரு சிற்றரசன் வந்து ஒரு குடத்துல வைத்து அனுப்பிய கொடிய பாம்பை சுவாமி வந்து ஒரு பிடாரனாக வந்து அதை ஆட்டி அந்த பாம்பை வச்சு அந்த சிற்றரசனை கொல்ல வைத்தார் அப்படிங்கிறது தல வரலாறு. அது வந்து அரவமாட்டிய சருக்கம் அப்படின்னு பாசூர் புராணத்துல அது இருக்கு, தல புராணத்துல அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுக்கு அடுத்தால சுவாமியுடைய திருநாமம் வந்து பாசூர் நாதர், வேயிடம் கொண்ட நாயனார். வேயினா மூங்கில்னு நமக்கு தெரியும் இல்லையா, அதனால அந்த பேரு இருக்கு. அம்பாளுக்கு வந்து பசுபதி நாயகி பனைமுலை நாச்சியார் அப்படிங்கிற திருநாமங்கள். தலவிருட்சம் வந்து மூங்கில். சரியா? சரி, அதற்கு அடுத்தாற் போல அப்பர் சுவாமிகளும் பட அற ஒன்றது ஆட்டி பாசூர் மேய பரந்துடரை கண்டு அடியேன் உய்ந்தவாறு அப்படின்னு இந்த விஷயத்த பாடியிருக்காரு. அப்புறம் சந்திரன் வந்து இந்த தலத்துல வழிபட்டு அவன் வந்து பேரு பெற்றான் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமானோட பதிகம் ஒன்று, நாவுக்கரசு பெருமானோட பதிகங்கள் ரெண்டும் இந்த தலத்துக்கு இருக்கு. இது தொண்டை நாட்டு தலங்கள்ல ஒன்றாக இருக்கு அப்படின்னு பாக்குறோம். கிட்டத்தட்ட 16 கல்வெட்டுக்கள் இருக்கு. சரி, இது வந்து அந்த அளவுல இது நல்ல ஒரு சிறப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, இனி இப்போது தல புராணமும் அச்சுல இருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது பாடலை பார்க்கலாம்.
பாரெல்லாம் உய்ய வந்த பாலராவாயர் எம்மை ஆளும் அம்மை திருத்தலையாலே நடந்து போற்றும் அம்மையப்பர் திரு ஆலங்காடாம் என்று அம்மூதூர் மிதிக்க அஞ்சி அணுகச் சென்று செம்மை நெறி வழுவாத பதியின் பக்கத்தில் உள்ள ஓரிடத்தில் இரவில் தங்கினார். இடையாமத்தில் கனவில் நம்மை பாடுவதற்கு மறந்தனையோ என்று ஆலங்காட்டப்பர் அருளினார். அவர் கருணை போற்றி மெய் உருகி துஞ்ச வருவார் என தொடங்கும் சுருதிமுறை வழுவாத திருப்பதிகத்தை அவர் பாடினாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, அடுத்தாற் போல சிந்தை இடையார் அப்படின்ட்டு அந்த இறைவனுடைய திருநாமம் அதையே வைத்து சொல்லி பாடியிருக்காரு அப்படின்னு பாக்குறாங்க. நம்ம பார்க்கலாம் இப்ப அந்த பதிகத்தை. சிந்தை இடையார் தலையின் மிசையார் செஞ்சொல்லார் வந்து மாலை வைகும் பொழுது என் மனத்துள்ளார் மைந்தா மணாளா என்ன மகிழ்வார் ஊர் போலும் பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாசூரே அப்படின்னு சொல்றாரு. மொத்தத்துல இந்த பதிகத்துல பார்க்கலாம். முதல் பாட்டிலே பாருங்களேன், சிந்தைங்கிறது மனசையும் தலைங்கிறது உடம்பையும் செஞ்சொல்ங்கிறது வாக்கையும் சொல்லுது. அப்போ மனம் வாக்கு காயம் இந்த மூணும் அந்த திரிகரணங்களையும் பெருமான் உரைகின்றார் என்பது நமக்கு தெளிவாக்கப்பட்டிருக்கு இந்த பாடல்ல. அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு? மாலை காலம் வரும் பொழுது வந்து என்னோட மனத்தில் விளங்குகின்றார், மனத்து உள்ளார். திருப்பி மீண்டும் முதல்ல சிந்தை சொல்லியாச்சு, திருப்பி மனசு அதை சொல்லிட்டு அடுத்து மைதா மணாளா அப்படின்னு யாரெல்லாம் அழைக்கின்றார்களோ அதை கேட்டு மகிழ்வாராம் சுவாமி. அப்போ மனசுக்கு வந்துட்டாருன்னா நம்ம நினைச்சிருக்கணும், மாலை காலத்துல சந்தி பண்றதை நினைச்சுக்கிடலாம். அடுத்தால நம்ம பாடும்போது திருமுறை பாடும்போது அவர் மகிழ்கிறார். அப்போ மனம் மொழி ரெண்டுமே வந்தாச்சு. அவரது ஊர் வந்து பசுமையான மாதவி படர்ந்த சோலைகள் சூழ்ந்த பாசூர் என்று சொல்லப்படுகிறது. சரியாக சிவபூஜையில அந்தரியாகத்தாலும் தோத்திரத்தாலும் இந்த நிலையை அனுபவித்து உணர்ந்து போற்றுவது வந்து இன்றியமையாதது என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. சிந்தையுள்ளும் நாவின் மேலும் சென்னியும் மன்னினான் என்று ஒன்னாம் திருமுறையிலையும் சொல்லியிருந்தாரு. மனத்தகத்தான் தலையின் மிசையார் இல்லையாதான் அந்த சிந்தை இடையாருக்கு மனத்தகத்தான், தலையின் மிசையாருக்கு தலைமேலான், செஞ்சொல்லாருக்கு வாக்கினான். இதெல்லாம் நம்ம அப்பர் சுவாமிகளுடைய வாக்கு, அதையும் நம்ம இது பண்ணிக்கிடலாம். சரியாக வைகும் பொழுது அப்படின்னா தங்கும் வேளையில அப்படின்னு அர்த்தம். சுவாமியை மைந்தா மணவாளான்னு துதிக்க மகிழ்வார் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். மாதவி அப்படிங்கிறது குறுக்கத்தி அப்படிங்கிற மரம், பசுமையும் தன்மையும் உடையது, குளிர்ச்சியும் உடையது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாம் பாடல். பேரும் பொழுதும் பெயரும் பொழுதும் பெம்மான் என்று ஆறுந்தனையும் அடியார் ஏத்த அருள் செய்வார். ஊரும் அரவம் உடையார் வாழும் ஊர் போலும் பாரின் மிசையார் பாடல் ஓவா பாசூரே என்பது பாடல். பெயர்தல், அது பெயர்தல்னு மருவும் இல்லையா? அதனால இடம் விட்டு இடம் செல்லும் போதும் வரும்போதும், செல்லும் போதும் வரும்போதும், போகும்போதும் வரும்போதும், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகும்போதும் வரும்போதும் பெம்மானே அப்படின்னு மனம் நினைவுறும், மனம் நிறைவுறும் அளவு அடியவர்கள் ஏத்தினால் அருள் செய்வார். அப்ப ஏத்துனா அருள் செய்வார் சுவாமி. நம்ம ஏத்தணும்ல, நினைக்கணும்ல, அவரை மனசால நினைக்கணும். அதுக்கப்புறம் ஏத்தணும், வாக்கால ஏத்துனா கண்டிப்பாக பெருமான் அருள் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ந்து செல்லக்கூடிய படப்பாம்பை அணிந்தவர் நாகாபரணர். அவர் வாழக்கூடிய ஊர் வந்து மக்களின் பாடல்கள் ஓவாது கேட்கக்கூடிய பாசூர். அதாவது பாரின் மிசையான இந்த பூலோகத்தில் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் மக்கள் எங்கே இடையறாது பாடுகிறார்களோ, பெருமானோடது பொருள் புகழை பாடுதாங்களோ அவங்க இருக்கக்கூடிய பாசூர் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ முதல்ல பெயர்தல்னு கொடுத்திருக்கிறது முதல்ல ஒரு இடத்தை விட்டு அசைதல், அப்புறம் பெயர்தல்ங்கிறது மீண்டும் அந்த இடத்துக்கு வர்றது. இந்த ரெண்டு காலத்திலயும் இறைவனை மனம் நிறைவுறும் அளவு அடியார்கள் ஏத்த வேண்டும். அப்படி ஏத்தினார் அவர் அருள் செய்வார் என்று சொல்லி இருக்கிறார். சரி, தனை அப்படிங்கிறது அளவை குறிக்குது. ஊரும் அரவு, அரவுன்னா பாம்புன்னு நமக்கு தெரியும். நகரக்கூடிய பாம்பு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பாரின் மிசையா இல்லையா, மண் உலகத்துல உள்ளவங்களை குறிக்குது. பாடல் அப்படிங்கிறது தோத்திரத்தை குறிக்குது. சரி, பண்ணின் மொழியார் பாடல் ஓவா பாசூரே என்று ஏழாவது பாடலையும் பின்னாடி வரும், அதையும் பார்க்கலாம். சரி, இதுல வந்து மொழி இல்லையா, அவரை வந்து நம்ம வந்து எப்போதும் நம்ம வாக்கால அவரை நினைய வேண்டும் என்று நமக்கு அப்படி நினைந்தால் என்ன, வாக்கால நினைதல்னா இந்த வாக்கால பாடணும், பாடுனா நமக்கு அருள் கிடைக்கும். சரி, இனி மூன்றாம் பாடல். கையால் தொழுது தலை சாய்த்து உள்ளம் கசிவார்கண் மெய்யார் குறையும் துயரும் தீர்க்கும் விமலனார் நெய்யாடுதல் அஞ்சுடையார் நிலாவும் ஊர் போலும் பைவாய் நாகம் கோடல் ஈனும் பாசூரே அப்படிங்கிறது பாடல். கைகளால் தொழுது, கைகள் எதுக்கு தரப்பட்டிருக்கு? கைகளை பெற்றதன் பயனா பாசூர்ல இருக்க ஈசன் பைங்கழல தொழணும், அதுக்குதான் தரப்பட்டிருக்கு.
சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? தலையை தாழ்த்தி. தலை எதுக்காக தரப்பட்டிருக்குன்னா வணங்குறதுக்கு. தலையே நீ வணங்காய் தானே ஆரம்பிக்காரு அங்க மாலையில. வணங்க தலை வைத்து திருவாசகத்திலே வரும். ஆனா அந்த ரெண்டையுமே நம்ம நினைச்சுக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு? உள்ளம் கசிவார்கள் இல்லையா? அதாவது உள்ளம் உருகணும். உள்ளம் உருகில் உடனாவர் தெள்ள அழியர் என்று தெள்ள அரியர் என்று உந்தி வர என்று சொல்லியிருப்பார் உந்தியார். நம்ம உள்ள எந்த அளவுக்கு உருகுதோ சுவாமி அங்க அப்ப கண்டிப்பா இருப்பாரு அப்படின்னு. உருகி நைபவர்க்கு ஊனம் ஒன்றின்றிய அருகு நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே இல்லையா? நினைச்சுக்கிடலாம். திருமுறைகள் நமக்கு இதை பறைசாற்றி சொல்லுகிறது. சரி, அப்படி யாரெல்லாம் கைகளால் வணங்கி தலையால் வணங்கி மனதால் நினைந்து உருகி வழிபடுகின்றார்களோ அப்படிப்பட்ட அடியார்களுடைய மெய்யார் குறை, அந்த உடம்புல இருக்கக்கூடிய குறைகளையும் துயரங்கள், துயரம்ங்கிறது என்னது? மனசுக்குள்ளது. துன்பம் வந்து மனசுக்கு தானே. அதனால அதையெல்லாம் ஒழிக்கக்கூடிய விகிர்தன் அனாதி மலமுத்தராக பெருமான் இருக்கிறார். அவர் பஞ்சகவியத்தால் அபிஷேகம் செய்யப்படுபவர் இல்லையா? அதற்கு அடுத்தாற் போல அந்த பெருமான் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஊரானது பாம்பின் படம் போல காந்தள் பூக்கள் இல்லையா, மலர்ந்துள்ள பாசூர் என்று சொல்லி இருக்கிறார். சரிதானா? சரி, அதற்கு அடுத்தாற் போல இதுல வந்து ஆடினாய் நறு நெய்யோடு பால் செய்யற அந்த பாடெல்லாம் நினைச்சுக்கலாம். அதற்கு அடுத்த போல நிலாவுதல் அப்படின்னு வருது இல்லையா மூன்றாவது வரியில, அப்படின்னா நிலவுதல் அப்படிங்கிற பொருள் தான். சரி, கோடல் ஈனும் அப்படின்னா பாம்பை போல அந்த வெண்காந்தல் மலரை தோற்றும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த காந்தல் மலர்கள்லாம் அந்த தலத்துல நிறைய இருந்திருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி நான்காம் பாடல். பொங்காடறவும் புனலும் சடைவேல் பொலிவைத்த கொங்கார் கொன்றை சூடி என் உள்ளம் குளிர்வித்தார் தம் காதலியும் தாமும் வாழும் ஊர் போலும் பைங்கால் முல்லை பல்லரும்பீனும் பாசூரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சினந்த படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பும் புனல்னா கங்கை இல்லையா? முதல்ல பொங்கு ஆடறவு, கோபத்தோட படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பும் கங்கையும் சடையில விளங்கி தோன்ற பொலிவோடு இருக்க, கொங்கார் கொன்றை தேன் நிறைந்த கொன்றை மலரை சூடி என்னோட உள்ளத்தை குளிர்வித்தார் அப்படின்னு சொல்றார்.
உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவேன் பாடுவாங்க இல்லையா திருமுறைகள், அதெல்லாம் ஞாபகத்துல கொண்டாந்துக்கிட வேண்டியதுதான். அவரு அம்பாளோட சேர்ந்து தந்த பசிய காலோடு கூடிய முல்லை கொடிகள் இல்லையா, அது வந்து பல் அரும்பீனும் பல் பல் போல இருக்கான் முல்லை அரும்பெல்லாம். சுவாமிக்கு முல்லைப்பூ ரொம்ப பிடிக்கும். ரெண்டு தலங்கள்ல முல்லை தான் தல விருட்சம் நமக்கு தெரிந்து, இன்னும் பல தலங்கள்ல இருக்கலாம், வடதிரு முல்லை வாயில் தென் திரு முல்லை வாயில் அப்படின்ட்டு. அதனால அதை சொல்லிட்டு அந்த மாதிரி நல்ல முல்லை கொடிகள் அதுல வந்து அரும்புகள் நிறைய இருக்கு. ஈனும் அப்படின்னா நிறைய பூத்திருக்கு, அரும்புகள் வந்திருக்கு கொடியில அப்படின்ட்டு அந்த பாசூர் தலத்துல அந்த செழிப்பை வந்து நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. கொன்றை சூடி நின்ற தேவையன்றி ஒன்றும் நன்றி இலோமே இல்லையா அப்படின்னு நம்முடைய நம்பி யார் ஒருவரும் இதைத்தான் சொல்லியிருப்பாரு. வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று அதையும் எடுத்து சொல்லியிருக்காரு நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதான் ஞானசம்பந்த பெருமான் எப்படி இருப்பார், கொன்றையான் அடியான், அங்கேயும் கொன்றைதான் சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆளுடைய அரசுகளும் கொன்றை மாலை கொண்டு அடியேன் நான் இட்டு கூறி நின்ற பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று பாடியிருப்பார். சரி, அந்த சிவபூஜை செய்பவர்களுக்கு கொன்றை பூக்களால் வழிபடக்கூடிய பேரன்பு உண்டு. சுவாமிக்கு கொன்றை ரொம்ப பிடிக்கும். அதனால அவ்வை வந்து அந்த கொன்றை பூக்கு அதிதெய்வம் வந்து சிவபெருமான்கிறதுனால கொன்றை வேந்தன்கிற பேரையே நூலுக்கு வச்சாங்க. சரி, ஆத்தி சூடிங்கிறது ஆத்தி பூவும் சுவாமிக்கு ரொம்ப உகந்த மலர், திரு ஆத்தின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் நிறத்துல பூக்கும். சரி, அடுத்து பைங்கான் முல்லை. பைங்கான்னா பசிய மனம், நல்ல பசுமையான மனம், முல்லைப்பூ நல்ல மனமுள்ள பூ தானே, அதனால அதை சொல்லியிருக்காரு. சரி, ஆக அந்த பாடல்ல பல் அரும்புன்னா பல் போன்ற அரும்பு, பல அரும்பு, ரெண்டு பொருள் எடுத்துக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஐந்தாவது பாடல். ஆடல் புரியும் ஐவாய் அறவொன்று அரை சாத்தும் சேடச் செல்வர் சிந்தையுள் என்றும் பிரியாதார் வாடல் தலையில் பலிதேர் கையார் ஊர்வோலும் பாடல் குயில்கள் பயில் பூஞ்சோலை பாசூரே என்பது பாடல். இப்போது அந்த பாடலோட பொருளை நம்ம இப்ப பார்க்கலாம். ஆடல் புரியும் இல்லையா, ஆடக்கூடிய ஐந்து தலை பாம்பை இடையில கெட்டி கொண்ட மேலான செல்வர் பெருமான். அதுக்கப்புறம் அதற்கு அடுத்தால அந்த சேட செல்வர்னா சேடராகிய செல்வர், சேடர் வாழும் மாமருகில் சிறபுறக்கோன் அப்படின்னு வருது இல்லையா? சேடர் விண்ணோர்கட்கு தேவர், சேடர் தேவன் குடி தேவதேவன் அப்படின்னு பல இடத்துல வரும். சரி, அதனால மேலான செல்வர் அப்படிங்கிறது பொருள். அடுத்து சிந்தையுள் என்றும் பிரியாதார் இல்லை, நினைப்பவர்களோட சிந்தையை விட்டு ஒரு நாளும் சுவாமி பிரிய மாட்டார். நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவர்னு அப்பர் சுவாமி சொல்வார் இல்லையா? அப்பர் சுவாமி சொல்வதையும் இந்த இடத்துல எடுத்துக்கிடலாம். அதற்கு அடுத்தாற் போல வாடல் தலை இல்லையா, அதான் அந்த மண்டையோடு பிரம்ம கபாலம், அதுல பலி ஏற்பவர். அவரது ஊர் வந்து பாடும் குயில்கள் வாழக்கூடிய பூஞ்சோலைகளை உடைய பாசூர் என்று எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, வாடல்னா நம்ம பார்த்துட்டோம்ல, வாடுதலை உடையது, அதாவது அவன் தலையில இருந்து கிள்ளுனதுக்கு அப்புறம் அதுக்கு வாட்டம் தானே இருக்கும் அந்த தலை. அதனால அது பல இடத்துல வந்திருக்கு, ரெண்டாம் திருமுறையிலையும் வந்திருக்கு, பல இடத்துல வந்திருக்கு. பாடல் குயில்கள்ங்கிறது பாடுதலை உடைய குயில். குயில்கள் வந்து பறவைகள்லயே ரொம்ப அழகா பாடக்கூடிய ஒரு பறவை இல்லையா? அந்த அது நிறைந்து இருக்கக்கூடிய பூஞ்சோலைகள் இருக்கக்கூடிய பாசூர் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். இப்ப சிந்தையில என்றும் பிரியாம சுவாமி இருக்கணும். சிந்தைங்கிறது மனம். இப்ப நம்ம வந்து சுவாமியை மறக்காம இருக்கணும், தினைத்தனை பொழுதும் எழுத்தனை பொழுதும் மறக்காம இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இதுல உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, அடுத்து ஆறாவது பாடல். கானின்றதிர கனல்வாய் நாகம் கச்சாக தோனின்று தோலொன்று உடையார் விடையார் தம்மை தொழுவார்கள் மால் கொண்டு ஓட மையல் தீர்ப்பார் ஊர் போலும் பால் வெண்மதி தோய் மாடம் சூழ்ந்த பாசூரே என்பது பாடல். சரி, திருவடிய ஊன்றி, அதான் கால் நின்று அதிர அப்படின்னு திருவடியை ஊன்றி நடனம் செய்ய, அதிர அப்படிங்கிறது தாளம் இட, சரிதானே? தாளமிட என்ன செய்றாரு? நாகத்தை கச்சாக இடையில கட்டி கொண்டு தோலை ஆடையாக உடுத்த. நமக்கு தெரியும், புலித்தோலை அரைக்க செய்துன்னு சொல்லியிருப்பாரு, மான் தோலை கட்டியிருப்பாரு. நம்ம மேலாக வந்து யானை தோலும் சிங்கத்தோலும் போத்திருப்பாரு அப்படின்னு வரும். அதனால அப்படி பெருமான் வந்து தோலை ஆடையாக உடுத்தி அதற்கு மேல கச்சாக நாகத்தை அசைத்து அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன இருக்கு? விடையார் ரிஷபத்தை வாகனமாக உடையவர். தம்மை தொழுபவர்கள், மால் அப்படின்னா அன்பு, அன்பு கொண்டு தம்மை தொழ அவர்களுடைய மையல்னா மயக்கம், மயக்கத்தை தீர்ப்பவர் என்று சொல்லப்பட்டிருக்கு.
மயக்கத்தை அவர் ஒருத்தராலதான் தீர்க்க முடியும். அவர் ஒருத்தருக்கு தான் மயக்கம் கிடையாது, மீதி எல்லாருக்கும் மயக்கம் உண்டு. ஆனா மற்ற எல்லா தெய்வங்களும் வந்து ஆன்மாக்கள் தானே. அதனால சுவாமி ஒருத்தருக்கு தான் மயக்கமே கிடையாது. அதனால மயக்கத்தை மையல் தீர்க்கிறது அவராலதான் சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான். அதனால நம்ம அவரை தொழுதால் நம்முடைய மயக்கம் தீரும். அந்த உலகத்து பொருட்கள் மேலையும் உடம்பு மேலேயும் இருக்கக்கூடிய மயக்கம் தீரணும் இல்லையா? அந்த அது என்னைக்கு தீரும்? தன்னால தீருமா? அதனால அந்த பாசம், அந்த பாசத்து மேலதான் நமக்கு பிடிப்பு அதிகமா இருக்கு. பசு பாசம், பசுவாகிய நாம் பாசத்தை விட்டு பதிய பற்றும். அப்படி பற்றுற அன்னைக்குதான் நமக்கு வந்து ஞானம் வந்து முக்தி கிடைக்கும் இல்லையா? அது வரைக்கும் நம்ம இப்படியே இதெல்லாம் பற்றி கொண்டே இருந்தோம்னா, அதான் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்ட்டு அழகா சொல்லியிருந்தார் வள்ளுவர் பெருமான். ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அப்படிப்பட்ட பெருமானுடைய ஊர் எது அப்படின்னு பார்த்தோம்னா, பால் போன்ற வெண்மதி தோயக்கூடிய மாட வீதிகள் சூழ்ந்த பாசூர் என்று அழகாக, மதி தோய் மாடம்னா சந்திர மண்டலத்தை அளவளாவிய அளவுக்கு உயர்ந்த மாடங்கள் உரிய வீடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ அந்த பாடல் முடிஞ்சுது. அதற்கு அடுத்தாற் போல இப்போது ஏழாவது பாடல். கண்ணின் அயலே கண்ணொன்றுடையார் கழல் உன்னி எண்ணுந்தனையும் அடியார் ஏத்த அருள் செய்வார் உள்நின்றுருக உவகை தருவார் ஊர் போலும் பண்ணின் மொழியார் பாட ஓவா பாசூரே அப்படிங்கிறது பாடல். அது இப்ப என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு கண்களுக்கு அருகிலேயே மூன்றாவது கண், அதாவது நெற்றி கண் இல்லையா, அதை உடையவர். அதற்கு அடுத்தால என்ன கொடுத்தாச்சுன்னா, கழல் உன்னி அப்படின்னா திருவடிகளை நினைந்து எண்ணும் போதெல்லாம் உவகைகள். இந்த சுவாமியை நம்ம எப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்பெல்லாம் நமக்கு உவகை அப்படிங்கிறது வரங்களும் முக்தி இன்பமும். முதல்ல கொடுக்க வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுத்து அப்புறம் நல்ல நமக்கு ஒரு பக்கம் வந்தோடனே முக்தியும் தருவாரு அப்படிங்கிறது. இதுக்கு மேல வேற என்ன வேணும் இல்லையா? அவரை உள்ள நின்று உருகணும், சுவாமியை நினைச்சு உருகணும். நின்று உருக உவகை தருவார். உவகை அப்படிங்கிறது தான் சரியான பாடல். சில பதிப்புகள்ல உகவை அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதனால அந்த உகவை அப்படின்னு சில பாடல்கள்ல இருந்தாலும் நமக்கு உவகைங்கிற பொருளையே நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மதுரை ஞான சம்பந்த பிள்ளை பதிப்புல வந்து உவகை தருவான் என்றுதான் இருக்கிறது. அடங்கன் முறை பதிப்புலையும் அப்படித்தான் இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தால பண்ணின் மொழியா இல்லையா, அந்த ஊர்ல பன்னிசை போல மொழிகள் பேசக்கூடிய பெண்கள் பாடும் ஓசை நீங்காத பாசூர், அதுலதான் பெருமான் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இனி எட்டாவது பாடல். தேசுகுன்றா தென்னீர் இலங்கை கோமானை கூசடர்த்து கூர்வாள் கொடுப்பார் தம்மையே பேசி பிதற்ற பெருமை தருவார் ஊர் போலும் பாசித்தடமும் வயலும் சூழ்ந்த பாசூரே என்பது பாடல். சரி, இப்ப இந்த பாடல் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். புகழ் குன்றாத தெளிந்த நீரை உடைய கடலால் சூழப்பட்ட இலங்கை கோமான் சொல்லிட்டு இல்லையா, அதான் இலங்கை மன்னனாகிய ராவணனை மனம் கூசும்படியாக அவனை அடர்த்து கூரிய வாளை, சந்திரஹாசங்க வாளையும் கொடுத்து தம்மையே பலகாலம் பேசி பிதற்றும் அடியவர்களுக்கு பெருமை தருபவர் யாரு? சிவபெருமான். அவனுக்கு கொஞ்சம் தண்டனை, மரக்கருணை முதல்ல தண்டிச்சு அப்புறம் அருள் கொடுத்தாரு. ஆனா சுவாமியை எப்போதும் அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு பெருமை தருபவர். அவரது ஊர் வந்து பசுமையான நீர்நிலைகளும் வயல்களும் சூழ்ந்த பாசூர் என்று சொல்லப்படுகிறது. தேசு அப்படிங்கிறது ஒளி இல்லையா? குன்றா அப்படின்னா குறையாதன்னு அர்த்தம். தெளிநீர் இலங்கைன்னா தெளிந்த நீரையுடைய கடலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இலங்கை. சரி, அதுக்கு அடுத்தால கொடுப்பார் தம்மையே பேசி இல்லையா, ஒரு ஏகாரம் கொடுத்திருக்கு. அழுத்தம் திருத்தமா அவரை பத்தி தான் நம்ம பேசணும். பேசுனா நமக்கு அந்த அடியவர்களுக்கு பெருமை தருவார். பெருமைனா என்னன்னு பார்த்தா இம்மை மறுமை நலங்களும் வீட்டு இன்பமும், இந்த மூன்றையும் குறிக்குது. இம்மை இந்த பிறவியில கிடைக்கக்கூடியது, மறுமை அடுத்து வர பிறவிகள்ல கிடைக்கக்கூடியது, நிறைவாக பிறவியெல்லாம் நீங்கின நிலையில கிடைக்கக்கூடிய முக்தி, எல்லாத்தையும் சொல்லிக்கிறது. பெருமைங்கிற ஒரு சொல்லுலே அழகா நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார் ஞானசம்பந்த பிள்ளை. சரி, இனி பாசினா நீர் பாசி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்து ஒன்பதாவது பாடல். நகுவாய் மலர்மேல் அயனும் நாகத்தனையானும் புகுவாய் அரியார் புறம் நின்றோரார் போற்றோவார் செகுவாய் உகு பல்தலை சேர் கையார் ஊர் போலும் பகுவாய் நாரை ஆரல் வாரும் பாசூரே என்பது பாடல். விரிந்த தாமரை மலர் மேல, நகுவாய் மலர்னா திறந்த வாயுடைய தாமரை, அது மேல இருக்கக்கூடிய நான்முகனும், நாகத்து அணையான்கிறது பாம்பனை மேல் உறங்க பள்ளி கொண்டு உறங்கக்கூடிய திருமாலையும், அவங்க ரெண்டு பேரும் புகுமிடம் அறியாதவராக புறம்பே நின்றும் அறிய முடியாதவர்களாக போற்றுதலை ஒழியாதவராக நிற்க, அழிந்த வாயில் பல்லுடைய தலை, அதான் பிரம்ம கபாலத்தை கையில வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான். அவரது ஊர் வந்து அந்த பிளந்த வாயினை உடைய நாரைகள் ஆரல் மீன்களை ஒவ்வி உண்ணக்கூடிய பாசூர். நாரையும் சொல்லப்பட்டிருக்கு, ஆரல் மீன்களும் சொல்லப்பட்டிருக்கு.
சரி, ஆக அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த தலம் என்று சொல்லியாச்சு. அதற்கு அடுத்தாற் போல இனி 10வது பாடல். தூய வெயில் நின்றுணர்வார் துவர்தோய் ஆடையார் நாவில் வெய்ய சொல்லி திரிவார் நயனில்லார் காவல் வேவ கனைவொன்றெய்தார் ஊர்போலும் பாவை குரவம் பயில் பூஞ்சோலை பாசூரே என்பது பாடல். நல்ல வெயில்ல நின்று, இந்த தூய வெயில்னா நல்ல வெயில், சுத்த பொய் அப்படிம்பாங்கல்ல, அண்ணா சுத்த பொய்னா பொய்யில சுத்தமான பொய் அசுத்தமான பொய்ன்னு இருக்கவே செய்து நல்ல அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு இது சொல்லுவோம்ல, அந்த மாதிரிதான் நல்ல வெயில்ல நின்று உழல்பவர்கள் சமணர்கள். சுடுபாறை கிடத்தல்ங்கிறது அவங்க இயல்புல ஒன்று. அப்புறம் துவர் தோய்ந்த ஆடைகளை அணிந்த பௌத்தர்கள் அவங்களுடைய நாவினால் வெய்ய சொற்களை சொல்லி திரிவார்கள் இல்லையா? வெம்மையான சொற்களை, கொடிய சொற்களை தான் பேசி திரிவார்கள். நீதியற்றவர்கள் காவல் புரியக்கூடிய முப்புறங்களும் வெந்து அழியும்படி கணை கொண்டு எய்த சிவபெருமானோட ஊரு பாவை போல் மலரும் குறாமரங்கள் செறிந்த சோலைகள் சூழ்ந்த பாசூர் அப்படின்ட்டு அழகா அதுல எடுத்து சொல்லியிருக்காரு. சரியா? சரியாக பாவை குறவன்னா பாவை போலும் பூத்தலை உடைய குறவம் அப்படின்னு சொல்லுவார். அரவின் வாயின் முள் எயிறு ஏய்ப்ப அரும்பு ஈன்று குறவம் பாவை முருகமர் சோலை குற்றாலம் என்று முதல் திருமுறையில பாடியிருப்பார். சரி, இப்போது நிறைவு பாடல். ஞானம் உணர்வான் காழி ஞான சம்பந்தன் தேனும் வண்டும் இன்னிசை பாடும் திருப்பாசூர் கானம் உறைவார் கடல் சேர் பாடல் இவை வல்லார் ஊனம் இலராய் உம்பர் வானத்து உறைவாரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞானம் உணர்வான் இல்லையா, ஞான சம்பந்தன் சொல்லியாச்சு. கலைஞானம் சிவஞானம் எல்லாம் நமக்கு தெரியும்ல. அந்த சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையில்லா கலைஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் இல்லையா? அதான் அந்த பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் சொல்ற அந்த மெய்ஞானம் இல்லையா, அதெல்லாம் இதுல சொல்றாங்க. அதையெல்லாம் உணர்ந்த ஞான சம்பந்தர் தேனும் வண்டும் இன்னிசை பாடக்கூடிய திருப்பாசூர்ங்கிற காடுகள் நிறைந்த ஊர்ல கானம் உறைவான்னு சொல்லியிருக்கு இல்லையா, காடுகள் நிறைந்த ஊர்ல உறையக்கூடிய பெருமான் திருவடிகளில் கழல் சேர்னா திருவடிகள், அதுல சேர்ப்பிக்கக்கூடிய பாடல்களை ஆகிய அந்த பாடல்களை யாரு ஓத வல்லவர்களோ அவங்க ஊனம் இலர்னா குற்றம் அற்றவர்களாக வானத்து உறைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஞானத்தை பத்தி நம்ம ஏற்கனவே சிந்திச்சாச்சு. அதற்கடுத்தால தேன் அப்படிங்கிறது நால்வகை வண்டுகள்ல ஒன்று அப்படிங்கிறத பாக்குறோம். திருப்பாசூர் கானம் இல்லையா, அதனால அதுல வந்து காட்டை பத்தி சொல்லியாச்சு. ஊனம்னா என்னதுன்னா வேற ஒண்ணும் இல்ல, பிறப்பு இறப்பாகிய குறைகள்.
அப்ப ஊனம் நீங்கிருது, அப்புறம் எங்க போயிடலாம்? வானோருக்கு உயர்ந்த உலகத்துல இருக்கலாம் என்று மிக அழகாக சொல்லி இருக்கிறார். சரி, இதோடு இந்த பொருள் நிறைவடைகிறது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற வாழ்த்து பாடலை பாடி, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்த ஆர்வமோடு இதனை பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும், விருப்பத்தோடு இதனை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.